இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் திருவசனம். இயேசு மனிதரால் இயலாதவற்றை கடவுளால் செய்ய இயலும் என்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் ஒரு சின்ன விவாதம் நண்பர்களே. அதன் தலைப்பு என்ன தெரியுமா? நான் என்ன சொல்லுகிறேன் வர்சஸ் கடவுள் என்ன சொல்லுகிறார். What I say versus what Jesus says. நான் சொல்லுகிறேன் அது நடக்காது என்பதாய். ஆனால் இயேசு என்ன கூறுகிறார் தெரியுமா? எல்லாம் என்னால் கூடும் என்று கூறுகிறார். இதையே இன்றைய வசனமும் நமக்கு எடுத்து கூறுகிறது. கேட்போமா? இயேசு மனிதரால் இயலாதவற்றை கடவுளால் செய்ய இயலும் என்றார். நீங்கள் கூறுகிறீர்கள், எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்கின்றது என்பதாய். அதற்கு ஆண்டவர் கூறும் மறுமொழி என்ன தெரியுமா? நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், என்னிடம் அடைக்கலம் புகுந்துவிடு என்கிறார். அடுத்தபடியாக நாம் எப்போதுமே கூறுவது நினைப்பது என்ன தெரியுமா? இதற்கு மேல் என்னால் முடியாதப்பா, இயலாது சாமி என்பதாய். அதற்கும் இயேசு வைக்கும் பதில் என்ன தெரியுமா? என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்கிறார். My grace is sufficient for you என்கிறார் நம் இயேசு. நெக்ஸ்ட் நாம் நினைப்பது I am not worthy, I am not talented. மற்றவர்கள் எல்லாம் எவ்வளவு திறமைசாலிகளாக இருக்கிறார்கள், அதுபோல நான் இல்லையே என்று நீங்கள் நினைப்பதுண்டு. அதற்கும் இயேசுவிடம் விடை உள்ளது. கேட்போமா? I give you my wisdom என்கிறார். என் ஞானத்தை நான் உனக்கு தருகிறேன். தன்னிடம் கேட்கிற அனைவருக்கும் சம்பூரணமாய் தரும் தேவன் அவர். அடுத்தபடியாக நான் எப்போதுமே கவலையாக இருக்கின்றேன், என் வாழ்க்கையே விரக்தியாக இருக்கின்றது என்பதாய் நீங்கள் நினைப்பதுண்டு.
இந்த நிலைக்கும் இயேசு ஒரு விடை கூறுகிறார். உன் கவலைகளை என்மேல் வைத்துவிடு என்பதாய். அவர் உங்களை விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள் நண்பர்களே. சில சமயங்கள் நம் தவறுகளை நாமே உணரும்போது, ச்ச, நாம் இவ்வளவு முட்டாளாக, சோம்பேறியாக, ஏமாளியாக இருந்திருக்கின்றோமே என்று நாம் நினைப்பதுண்டு. எனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது என்றும் நாம் நினைப்பதுண்டு. அதற்கும் ஆண்டவர் இயேசு கூறும் பதில் என்ன தெரியுமா நண்பர்களே? உன் பாவங்களை நீ அறிக்கையிட்டால் பாவங்களை மன்னித்து உன் அக்கிரமங்களை நீக்கி உன்னை சுத்திகரிப்பதற்கு உண்மையும் நீதியும் உருவான தேவன் நான் இருக்கிறேன் என்கிறார். ஆக உங்கள் மனதில் எந்த சலனமும் பயமும் ஏக்கமும் இல்லாமல் முழுமையாய் இயேசுவின் கையில் உங்கள் வாழ்வை ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாய் இருங்கள். இந்த வாரத்தின் முதல் வேலை நாளை சந்தோஷமாய் நம்பிக்கையோடு துவங்குங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எதையெல்லாம் எங்களால் முடியாது என்று நினைக்கிறோமோ அவை அனைத்தையும் உம்மால் செய்ய இயலும். இதை விசுவசித்து ஜெபிக்கின்றோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.